சனீஸ்வர பகவான் விநாயகரை பிடித்தது இல்லை. ராகு கேதுக்கள் விநாயகரிடம் வேலை செய்வது இல்லை. ஏன்னா விநாயகர் வயிற்றுலேயே பாம்பை கட்டி வச்சிருப்பார். கேது பகவானே விநாயகர் தான். கேதுவே தூம கேது விநாயகர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கேதுவுக்கு அதிபதியாகவே விநாயகர் வருகிறார். அதனால தான் நாம் மூல முதற் கடவுளாக விநாயக பெருமானை வழிபடுகிறோம். யாரோ சொன்னாங்க பிள்ளையார் பிடிக்காத குரங்கா போயிடுச்சுன்னு. இதுக்கு என்னங்க நீங்கள் சிறப்பாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு நான் பேசினா ஊரே கூடி சண்டைக்கு வந்துடுவீங்க. விநாயகர் வருத்தப்படாத அளவுக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம். ஆவணி வந்ததும் புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்தது. வாழ்க்கையில் சங்கடங்கள் இல்லாமல் இருப்பதற்கு சங்கடகர சதுர்த்தி. எல்லாமே விநாயகர் தான். சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். அதை முதல்ல நான் பகிர்ந்துக்கிறேன். மாட்டு சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகர் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து கெமிக்கல் விநாயகர்லாம் வாங்கி நீங்கள் வந்து அதை கரைச்சி தண்ணியை மாசப்படுத்துறதுக்கு பதிலாக விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாங்கி வச்சுட்டு நான் கொண்டு போய் தண்ணியில் கரைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த விநாயகரை கொண்டு போய் நீங்கள் எளிமையாக தண்ணீரில் கரைத்து விடலாம். பசும் சாணத்தால், நாட்டு மாட்டு பசும் சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகர். ஆமாம் இல்லை, நம்மக்கிட்ட தான் 21 பசுக்கள் இருக்கிறதே, நாம் ஏன் பிள்ளையார் செய்யக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணேன். உங்கள் வீட்டுக்கு பார்சலில் விநாயகர் வந்து விடுவார். விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுட்டு நீங்கள் கொண்டு போய் விநாயகரை கரைத்து விடலாம். நான் பர்மனெண்ட்டாக வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாலும் பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது, எங்கேயும் உடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கையில் தான் பிடிச்சிட்டு இருக்கிறேன், இது எங்கேயும் உடையிறதுக்கோ மற்றபடி இருக்காது. ரொம்ப தின்னாக இதை வந்து பஞ்சகாவியம் சேர்ந்து இந்த விநாயகரை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். பஞ்சகாவிய விநாயகராக நாங்கள் இதை செய்திருக்கிறோம். எல்லா இடத்துலையும் பஞ்சகாவிய விளக்கு 4 ரூபா 5 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து 1 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் சுண்டலை வேக வைத்து தாளித்து விநாயகருக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு கொண்டு போய் 10 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். கொழுக்கட்டை செஞ்சு வைங்க, கொழுக்கட்டை 10 பேருக்கு பகிர்ந்துங்க. இல்லாதவங்க ரோட்டில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் கொழுக்கட்டையை கொண்டு போய் கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பதிவு அன்பர்களே. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. காக்கும் கடவுள் கணேசனை நினை. விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுக்கு என்னங்க நீங்கள் சிறப்பாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு நான் பேசினா ஊரே கூடி சண்டைக்கு வந்துடுவீங்க. அதனால் நம்ம அந்த விஷயத்தெல்லாம் விட்டுருவோம். விநாயகர் வருத்தப்படாத அளவுக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். விநாயகர் எந்த இடத்துலையும் வருத்தப்படாமல் இருந்தாருன்னா சரி. இதை நான் நிறைய இடத்துல சொல்லுவேன். பிள்ளையார் வருத்தப்படாத அளவுக்கு பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுங்கப்பா அப்படின்ட்டு. ஆவணி வந்ததும் புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சதுர்த்தி thithi வருகிறது. செப்டம்பர் 7/9/2024 அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வருகிறது. அருமையான ஒரு சதுர்த்தி நாள். சங்கடங்களை தீர்ப்பதற்கே விநாயகர். சங்கடகர சதுர்த்தி எல்லாம் எதற்காக வழிபடுகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் சங்கடங்கள் இல்லாமல் இருப்பதற்கு சங்கடகர சதுர்த்தி. எல்லாமே விநாயகர் தான். முதல்ல எடுத்தவுடனே ஊனா போடுறதே விநாயகர் தான். பிள்ளையார் சுழி போட்டு சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. என்ன பண்ணாலும் சீர்காழி தான் ஞாபகத்துக்கு வர்றார். அந்த கணீர் வாய்ஸ் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு அப்படின்னு தான் விஷயம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். அதை முதல்ல நான் பகிர்ந்துக்கிறேன். இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகர் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கெமிக்கல் விநாயகர்லாம் வாங்கி நீங்கள் வந்து அதை கரைச்சி தண்ணியை மாசப்படுத்துறதுக்கு பதிலாக மாட்டு சாணத்தில் விநாயகர் கொண்டு வந்திருக்கிறோம். இதை ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதை ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கட்டணம். இந்த விநாயகர் தண்ணியில் போட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக கரைஞ்சிருவார். நீங்கள் தண்ணியில் போடணும், இல்லை நான் வீட்லேயே வச்சு ரெகுலராக சாமி கும்பிட்றேன் அப்படின்னாலும் நீங்கள் ரெகுலராக சாமி கும்பிட்டுக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாங்கி வச்சுட்டு நான் கொண்டு போய் தண்ணியில் கரைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த விநாயகரை கொண்டு போய் நீங்கள் எளிமையாக தண்ணீரில் கரைத்து விடலாம். ஏன்னா இதை வந்து முழுக்க முழுக்க பசும் சாணத்தால், நாட்டு மாட்டு பசும் சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகர். பிள்ளையார் எதில் பிடிப்போம்? மாட்டு சாணியில் தான் பிள்ளையார் பிடிப்போம். இதை பார்த்தீங்களா, பல காலமாக மாட்டு சாணத்தில் நாம் பிள்ளையார் பிடித்து கொண்டிருந்தோம். திடீர்னு ஒரு நாள் ஒரு பழமொழி டக்குன்னு யாரோ சொன்னாங்க, பிள்ளையார் பிடிக்க அது குரங்கா போயிடுச்சுன்னு. இது என்னடா இது அப்படின்னு யோசனை பண்ணேன். ஆமாம் இல்லை, நம்மக்கிட்ட தான் 21 பசுக்கள் இருக்கிறதே, நாம் ஏன் பிள்ளையார் செய்யக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணேன். அதில் வந்த விளைவு தான் நம்ம பிள்ளையார் மாட்டு சாணத்தில் விநாயகர். இது வரைக்கும் யாரும் எங்கேயும் ட்ரை பண்ண மாதிரியோ அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ அது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ மாட்டு சாணத்தில் விநாயகர் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து இதை வாங்கி பயன்படுத்தலாம். நமக்கு கோமடத்துக்கு ஒரு வருமானமாகவும் இது அமையும். நீங்கள் அதை வாங்கும் பொழுது கோமடத்துக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்கும். அது வந்து கோமடத்துக்கு பசுக்களுக்கு உணவாக போய்விடும். இதை வந்து இதில் செய்கிறதுக்கு நிறைய அதில் வேலை இருக்குது. அதெல்லாம் நம்ம செய்யணும். மிஷின்லாம் போட்டு இதை கொஞ்சம் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த வேலையை நம்ம செஞ்சுருக்கிறோம்.
இதுக்காக வேலைக்கு அன்பர்கள் ஆட்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தி இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் யாருக்கு தேவைப்பட்டாலும் 500 ரூபாய் சுவாமியோட கட்டணம். 500 ரூபாய் வந்து இதில் கீழே வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். 500 ரூபாய் அதே நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பார்சலில் விநாயகர் வந்து விடுவார். விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுட்டு நீங்கள் கொண்டு போய் விநாயகரை கரைத்து விடலாம். நான் பர்மனெண்ட்டாக வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாலும் பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது, எங்கேயும் உடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கையில் தான் பிடிச்சிட்டு இருக்கிறேன், இது எங்கேயும் உடையிறதுக்கோ மற்றபடி இருக்காது. ரொம்ப தின்னாக இதை வந்து பஞ்சகாவியம் சேர்ந்து இந்த விநாயகரை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். பஞ்சகாவியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பசுஞ்சாணம், பசுங்கோமியம், தயிர், பால், பசுமாட்டு நெய், இந்த 5 விஷயங்கள் சேர்ந்ததுனால தான் இது 500 ரூபாய் காஸ்ட்டுக்கு வருது. ஏன்னா இதெல்லாம் ஒன்று சேர்ந்து பஞ்சகாவிய விநாயகராக நாங்கள் இதை செய்திருக்கிறோம். ஏன்னா இது தனியாக பசுஞ்சாணத்தில் நிற்க அதை செய்ய முடியாது. அதனால தான் பஞ்சகாவியமாக நாம் இதை செய்திருக்கிறோம். பஞ்சகாவிய விளக்கும் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பஞ்சகாவிய விளக்கு இப்போ தான் முயற்சிகள் இருக்கிறது. எல்லா இடத்துலையும் பஞ்சகாவிய விளக்கு 4 ரூபா 5 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து 1 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க இல்லையா, 27 விளக்கு ஏற்ற சொல்கிறோம். நீங்கள் வந்து விளக்கு 1 ரூபா விளக்கு மண் விளக்கு வாங்கிட்டு போகிறீங்க, 1 ரூபா 1.5 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த 1.5 ரூபா காஸ்ட்டுக்குள்ளே பஞ்சகாவிய விளக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ட்ரையல் பீரியடு ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து விரைவில் அதுவும் செயல்பாட்டுக்கு வந்துடும். நம்மளுடைய கோமணத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு இது வரைக்கும் எதுவும் செய்யலை. யார்ட்டையும் பெருசாக நான் எதுவும் கேட்கறதில்ல. யாராவது 10 20 போட்டாலும் வாங்கிக்கிறேன், யாராவது கொடுத்தா வாங்கிக்கிறேன், இல்லைன்னா நான் யார்ட்டையும் கேட்கறதில்ல. கோமணத்துக்கு நம்ம வருமானத்தை வச்சு கோமணத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பஞ்சகாவிய விநாயகர் உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வ வளம் பெறுவதற்கு உதவி செய்வார். ஏன்னா பசுஞ்சாணம் மகாலட்சுமி. ஏன் பிள்ளையாரை போய் சாணத்தில் பிடிச்சாங்க? நம்மக்கிட்ட வந்து நிறைய காஸ்ட் இருந்தது இல்லையா? எத்தனையோ பொருட்களை விநாயகரை செய்திருக்கலாம். செம்மண்ணில் விநாயகர் செய்திருக்கலாம், களிமண்ணில் விநாயகர் செய்திருக்கலாம். எந்த பூஜையிலையாவது களிமண்ணில் நாம் விநாயகர் செய்து வழிபட்டிருக்கிறோமா அப்படின்னா கிடையாது. பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து மேலே அருகம்புல் குத்தி அதன் பிறகுதான் நாம் வழிபட்டிருக்கிறோம். இது நம் பாரம்பரியம், இதை மறந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் பசுஞ்சாணத்தில் விநாயகரை கொண்டு வந்திருக்கிறேன். அன்பர்களே, நீங்கள் அனைவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு யாருக்காவது ஒரு பீஸ் வாங்கி அவங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் கெமிக்கலில் ரெடி பண்ணி நீ கடையில் விற்கிற விநாயகர் 500 600 ரூபாய்க்கு மேலே 1000 ரூபா வரைக்கும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். கெமிக்கல்ஸு அதில் வந்து தடவக்கூடிய ரசாயனங்கள், நீர்நிலைகளை கெடுத்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் சிம்பிளாக கொண்டாடுங்க. விநாயகருக்கு நல்லபடியாக ஒரு வணக்கம் செலுத்துங்கள். முழுக்க முழுக்க இயற்கை, இதில் எந்த விதமான கெமிக்கலும் நாங்கள் கலக்கலை. நீங்கள் லேப் டெஸ்ட் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நாங்களே இயற்கையாக இதை செய்திருக்கிறோம். பஞ்சகாவிய விநாயகர் வேண்டும் என்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். விநாயகர் வாழ்க்கையில் வளமே கொடுப்பார். எதை செய்தாலும் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் நாம் தொடங்க வேண்டும். விநாயகருக்கு கட்டுப்படாத சக்தி என்பது எதுவுமே கிடையாது. சனீஸ்வர பகவான் விநாயகரை பிடித்தது இல்லை. ராகு கேதுக்கள் விநாயகரிடம் வேலை செய்வது இல்லை. ஏன்னா விநாயகர் வயிற்றிலே பாம்பை கட்டி வச்சிருப்பார். கேது பகவானே விநாயகர் தான்.
கேதுவே தூம கேது விநாயகர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கேதுவுக்கு அதிபதியாகவே விநாயகர் வருகிறார். அதனால தான் நாம் மூல முதற் கடவுளாக விநாயகப் பெருமானை வழிபடுகிறோம். அதான் விஷயம். விநாயகர் ஞானம் என்ன சொன்னாங்க? முருகன் மயிலேறி ஊரெல்லாம் சுற்றி வந்தார், அப்பா அம்மாவை சுற்றி வந்து தலைவர் மாம்பழத்தை வாங்கிட்டாருன்னு சொன்னோம். ஏன்னா ஞானம் அப்படிங்கிறது விநாயகர் தான், கேது தான். கேது பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை செய்ய வேண்டுமெனில் விநாயகர் வழிபாடு சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த விநாயகர் சதுர்த்தியை மறந்து விடாதீர்கள். சனிக்கிழமை அன்று வருகிறது. சித்திரை நட்சத்திரமும் சாதி நட்சத்திரமும் இணைந்த நாளில் இந்த விநாயகர் சதுர்த்தி வருகிறது. பிராமியம் ஐந்திரம் நாமயோகங்கள் இணைந்த நாட்களில் விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டிருக்கிறது. அதனால் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக வணங்குங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் சுண்டல் வேக வைத்து கொண்டு போய் தானமாக செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் சுண்டலை வேக வைத்து தாளித்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு கொண்டு போய் 10 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். கொழுக்கட்டை செஞ்சு வைங்க. கொழுக்கட்டை 10 பேருக்கு பகிர்ந்துங்க. இல்லாதவங்க ரோட்டில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் கொழுக்கட்டையை கொண்டு போய் கொடுங்க. அவங்க உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களே கொழுக்கட்டை செஞ்சுருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கே கொழுக்கட்டையை கொடுக்காட்டி என்ன? ரோட்டில் எத்தனை பேர் படுத்துட்டு இருக்கிறான் வழி இல்லாமல் கொழுக்கட்டையை பார்க்காம, அவங்களுக்கு ஒரு 4 கொழுக்கட்டையை கொண்டே கொடுத்துருவாங்களே, அவங்களும் பிள்ளையார் சதுர்த்தி சந்தோஷமாக கொண்டாட்டுமே. ஏன்னா நாம் உணர்வுகளோடு கலந்திருக்கக்கூடிய உறவுகள். அதனால் இல்லாதவர்களுக்கு இயன்றதை செய்து பார்ப்போம். வாழ்க்கை மிக மிக வளர்ச்சியாக இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதனால் நீங்கள் வந்து கோமடத்துலேயும் பங்கெடுத்து கொள்ள முடியும். அதே போல் இயற்கைக்கு மாறாக நீங்கள் ஒரு விஷயத்தில் இல்லைங்கிற மன திருப்தி உங்களால் அடைய முடியும். பஞ்சகாவியம் பசுஞ்சாணத்தில் நாம் இதை ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்கோம். அன்பர்கள் அனைவரும் எனக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து பேராதரவு வழங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். திரு சரண்யா அவர்கள் இந்த விஷயத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. நீங்கள் வந்து திருமதி சரண்யா அவர்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு விநாயகரை பேக் பண்ணி வீட்டுக்கே வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு கொரியர் வந்து சேர்கிற நாட்கள் அப்படிங்கிறது விஷயம் இருக்கும். அதனால் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் உடனே ஆர்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா கொரியர் வந்து உங்களுக்கு வந்து சேரணும் இல்லையா, அதுக்கான காலம் எடுத்துக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். வாங்க, நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.